Vaniyambadi சந்தையிலே வந்து குள்ளமான நாட்டு மாடு நம்ம ஜவ்வாது மலை மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மான் மாதிரி இருந்தார். கொம்புங்க, சரியான கொம்புங்க, சூப்பராக இருந்தார் பசு மாடு.
பாரு நம்ம ஆளு பாரு.
நல்லா செம்மையாக இருக்குதுங்க, குள்ளமாக இருக்குதுங்க. சந்தையிலே இதுதான் குள்ளமான மாடு. இருக்கிறதுலே நல்லா தரமான ஜெர்சிங்க. ரெண்டு ஜெர்சி பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. தரம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான தரம் ஜெர்சி மாடுங்க. நல்லா பெரிய பெரிய ஜெர்சி மாடுங்க vaniyambadi சந்தையில். அப்படியே ஜோடி போட்டு கொண்டுருக்காங்க. ஒன்று பிளாக்கு, ஒன்று சேவலில். அருமையான ஜெர்சி மாடுங்க.
அதனால எழுந்துருவாங்க. கொஞ்சம் கீழே கட்டு போய், ரெண்டு கொஞ்சம் கீழே கட்டு போய்.
டேய், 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 டேய். சரியான சேட்டை பிடிச்சதுங்க ரெண்டுமே. கசரைங்க போல இருக்குதுப்பா. அது ஒன்று கசரை, இதுவும் கசரை. ஏய் ஏய், நல்லா புடி, அது போஸில் இருக்குது. பாரு, பாரு, பாரு. ரெண்டுமே சரியான சேட்டை பண்ணிட்டு இருக்குது. இந்த ரெண்டு ரெண்டு சரியான சேட்டைங்க. எங்கேருந்துனா பிடிச்சின்னு வந்தாத்தியா? அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாருங்க, அதுவும் சரியான சேட்டை.
ஆ ஆ ஆ அவ்வளோதான். இப்போ காட்டிவிடு.
சரியான சேட்டை பண்ணுது அது கண்ணுக்குட்டி படுத்துக்கிட்டு ஏழுச்சுன்னா சேட்டை என்ன. ரெண்டுமே பாருங்க, ரெண்டுமே சேட்டை பிடிச்சதுங்க தான். அதிருதுப்பா கண்ணுக்குட்டி. அது பாரு, அது வட பட பட படான்னு இருக்குது அது. அது என்னவோ எங்கேயோ பிடிச்சின்னு வந்து என்ன இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்களா? ஏழ்ரா மேலே, ஏழ்ரா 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 ஏழ்ரா, இந்த பக்கம் வரக்கூடாது, அந்த பக்கமாக போ. அடம் பிடிக்குதுங்க ஏழ மாட்டேன்ட்டு. ரெண்டு வளர்ப்பு நாட்டுக்குட்டிங்க, நாட்டுக்குட்டி தான் இருக்குது. என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்போம்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ரெண்டும்? வேணாம் வேணாம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? சரி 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 சரி. 19 ரூபா சொல்லியிருக்காங்களா vaniyambadi சந்தையில். ஃபிக்ஸடு கிடையாதுங்க, பேசி வாங்கிக்கலாம். ஐயா தான். Okay okay. எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க கடைசியா?
ஒரு 16 17 வந்தால் கொடுத்துருவோம்.
ஆ சரிங்க சரிங்க சரி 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 சரி.
15 ரூபாய்க்கு கேட்டுங்க.
ரெண்டு கன்றுக்குட்டி மட்டும் தான் எடுத்துன்னு வந்துடுறீங்களா?
இல்லை, சனமாக இருக்குது சீமாடு.
ஆ ஆ ஆ.
சரி, இது ரெண்டு கொண்டு தனியாக.
சரிண்ணா சரிண்ணா. 19 ரூபா சொல்லியிருக்காங்க, பேசி 16 17 வந்தால் கொடுத்துருவார். இங்கே ரெண்டு ஏற்காளைகள் இருக்குது. ஐயா பிடிச்சிட்ருக்காரு. எவ்வளோன்ட்டு அவர்கிட்ட கேட்போம். நல்லா ஏற்காளைங்க தாங்க. நல்லா ஒரு மீடியமான சைஸில், ரொம்ப தரமாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. நல்லா ஏர் ஓட்டக்கூடிய காளை தான். vaniyambadi சந்தையில் வந்து நிற்கிது. அது எவ்வளோ ஐயா சொல்லிடுறீங்க? ஏங்கய்யா ஐயா தலைவரே எவ்வளோ சொல்லிடுறீங்க? ஆ 60? பல்லு 6. எந்த ஊர் காளையா? ஆலாங்காயமா? சரி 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 சரி. ஆலாங்காயம் காளைங்களாங்க. ரெண்டு ரெண்டு பல்லுங்களா 60,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்களாங்க.
இது மோட்டார் மாடு சந்தைக்கு வந்துக்கிறதுன்னு சொல்லு. ஆ சிவிலுங்க கேப் மாதிரி சிவிலுங்க எங்க எங்க போறா?
vaniyambadi சந்தையில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ரன்னிங் காளை தான் வந்திருக்கான். இது எத்தனை பல்லு சொன்னால்? பல்லு 6. 6 பல்லுங்க. இது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபாய்க்கு மேலே சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ காலையில் சொல்கிறதாங்க ரேட்டு அவ்வளோ, முன்ன பின்ன வாங்கிக்கலாங்க. காலை பிளாக் கலரு நல்லா அருமையாக இருக்குது. ரன்னிங் ஓடக்கூடிய காளை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. vaniyambadi சந்தையில் தாங்க கன்றுக்குட்டி, வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க ரெண்டு நிற்கிதுங்க பாருங்கள். அழகாக இருக்குது பாருங்க கன்றுக்குட்டி. வளர்ப்பு காளை கன்று தாங்க, நம்ம நாட்டு காளை கன்றுங்க. சூப்பராக இருக்குதுங்க கன்றுக்குட்டிங்க. நல்லா சேவலாக இருக்குது, நல்லா ஜம்முன்னு இருக்குது. நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற கன்றுங்க தாங்க அது.
பூபதி அண்ணா ஒரு ஜோடி வளர்ப்பு கன்று எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஏர் வளர்ப்பு கன்று தான். இந்த கன்று பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு. பல்லு வச்சுட்டடா தம்பி இது. ஓஹோ, தலைவர் தலைவர், சூப்பர் சூப்பர் சூப்பர். நம்ம மலை கண்ணா அது? ஜவாது மலை கன்று தாங்க அது. சத்திரம் பூபதி அண்ணா கொண்டு வந்திருக்காரு. வளர்ப்புக்கு நல்லா ஜம்மமான இருக்கும்.
இல்ல இல்ல அதெல்லாம் கொடு. இல்ல மாடம் இல்ல மாட்டை கொடுக்க வந்து விட்டுரு சாமி. அதெல்லாம் வந்து கொடுக்க மாட்டோம். எப்படியா பட்ட கேரளாக்காரன் 500 மேல கொடுக்க கொடுக்கணும். இன்னும் மூஞ்ச பார்த்தா கொடுக்கணும். அதெல்லாம்
vaniyambadi கைஸ், vaniyambadi யில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் நாட்டு மாடுங்க எல்லாம். நம்ம ஜவாது மலை இந்த பக்கத்தில் ஒடுக்கத்தூர் இந்த பக்கம் ஏரியாவில் இருக்குது. இதெல்லாம் நாட்டு மாடுங்க. எவ்வளோ குள்ளமாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா குள்ளமான மாடுங்க தாங்க. இந்த மாதிரி மாடுங்க தாங்க இந்த மாதிரி vaniyambadi யில் நிறைய வரும். ரெண்டு ஏற்காலை இருக்குங்க, நல்லா சூப்பராக இருக்குது. செவலை ஒன்று, ஒயிட் ஒன்று, ரெண்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பல்லு என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணங்கிட்ட கேட்போம். எவ்வளோண்ணா இப்போ எத்தனை பல்லுண்ணா?
6 பல் 4 பல்.
நாலு நாள்.
6 4.
எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
75 சொல்லுது.
சரி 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 சரி. 4 1 6 1 75 ரூபா வந்து சொல்லியிருக்காங்களாம் ஜோடி. பாருங்கள், நல்லா நல்லா தான் இருக்குது ஏற்காலைங்க.
அவர் சொன்னா என்ன இது சொல்றது எனக்கு.
அருமையான ஒரு காங்கேயம் கன்று ஒன்று நிற்கிதுங்க. சூப்பரான ஒரு காங்கேயம் கன்று.
நல்லா இருக்குங்க காளை கன்று, சூப்பராக இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
எது இதா? 33 சொல்லிக்கிறோம்.
பல்லு?
ரெண்டு பல்.
சரி சரி சரி. ஒன்றே ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ஓட்டினு வந்தெல்லாம் வித்துட்டோம்.
ஆ ஆ.
இது ஒன்று தான் இருக்குது.
இது காங்கேயம் தானே?
இல்லை இல்லை, நாட்டு மாடு.
நம்ம நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு.
சரி சரி சரி. காங்கேயில் ஏதோ நாட்டு மாடு தான்.
காங்கேயம் இல்லை.
30 ரூபா வந்து சொல்லியிருக்காரு. நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம ரவி வியாபாரி ரெண்டை பிடிச்சிட்டு வந்திருக்காரு. காளைங்க தான் ரெண்டும். காளையா கிடாரியா? காளைங்க தான். நம்ம ஆளுங்க பாரு, கிடாரி ஒன்று, அடங்காத கிடாரி ஒன்று பிடிச்சின்னு வந்துக்கிறாங்க.
அடங்காத கடை, அடங்காதது.
ஏன்னா அடங்காத கிடாரியெல்லாம் பிடிச்சிட்டு வந்துக்கிறீங்க. டேய், சரியான சேட்டை பண்ணுது போலுக்குதா. ஒன்றும் அடங்க மாட்டேங்குதா. நல்லா குமாரது மாதிரி பிடிச்சிட்டு அடங்கலையா, இழுத்துட்டு போயிட்டுருக்கு. vaniyambadi சந்தையில் வந்துருக்கிறதுலே கொஞ்சம் தரமான ஏற்காளைகள், நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் ஏற்காலை வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க அந்த பக்கம். திருப்பதி அண்ணா தான் மாடுன்னு நினைக்கிறேன், வியாபாரம் பேசிகிட்டு இருக்காரு.
ஐயோ அப்படிதான் சொல்லக்கூடாது.
வியாபாரம் பாருங்க, இந்த மாதிரி வியாபாரமும் நடக்கும்.
நான் வாங்கி தரேன்.
மாடே கொடுத்தலப்பா.
நான் வாங்கி தரேன்.
அது விற்க வேணாம், அவசியம் எனக்கு இல்லை.
நான் வாங்கி தரேன் துட்டு.
கருமாட்டா போய்.
உனக்கு தானக்கா துட்டு ஒரு போடா. நீ ஏன் அவங்கள பையன்? நான் மாடு கொடுக்க இல்ல, மாடு கொடுக்க.
நாட்டு பசு மாடு பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்குல்ல, நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓ, 34 ரூபா வந்து சொல்லியிருக்காராம் இந்த பசு மாட்டுக்கு. 34,000 ரூபா சொல்லியிருக்காரு பசு மாடு. நல்லா ஓகே தாங்க பசு மாடு. இங்கே ஒரு ஜோடி இந்த மேற்கத்திய பசு மாடுங்க இருக்குது. நல்லா ஒல்லியாக இருக்குது. ஆனால் எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க ஜோடி? சரி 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 சரி. வியாபாரம் வேறு ஆள் சொல்கிறாங்க. ஆனால் ஜோடி இருங்க பசுமாடு தாங்க இது ரெண்டுமே. எப்படி பார்த்தாலும் ஒரு 50 ரூபாய்க்கு அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போகுங்க ரெண்டும் சேர்ந்து. இங்கேயும் பாருங்கள் கண்ணுக்குட்டி ரெண்டு பசு மாடுங்க ரெண்டும் வந்து இருக்குது, ஜோடி இருக்குது. இதுவும் நல்லா இருக்குங்க, அழகாக இருக்குது பசு மாடுங்க. ஏருக்கு வாங்கிட்டு போகலாம். வீட்டால் வளர்க்குறதுக்கும் ஜோடியாக வளர்க்குறோன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வந்து பசு மாடுங்க வந்து வாங்கிக்கலாம். இதுவும் ஜோடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபா சொல்லுவாங்க. 30 30 அப்படின்னா கூட ஒரு 60 ரூபா வந்து இந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து போகுங்க. நல்லா தரமான ஒரு பசு மாடு vaniyambadi சந்தையில் பாருங்கள். இது ஆல்ரெடி வந்து சேல் ஆகிடுச்சு. நல்லா லென்த்தியாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா ஒரு நாட்டு மாடு தாங்க, சூப்பராக இருக்குது, நல்லா பெரிய மாடு. எவ்வளோ ப்ரோ போச்சு இது? எவ்வளோ போச்சு? முடிஞ்சிச்சா? இன்னும் முடியல. எவ்வளோ சொல்கிறாங்க? 60? சிங்கிள் வண்டி காலை இது 60 ரூபா சொல்கிறாங்களா? அது நல்லா ஹைட்டு. பாய் பாருங்க, ஒரு கண்ணுக்குட்டியை பிடிச்சிட்டு நின்றுருக்காரு, கிடாரி கண்ணுக்குட்டி. பாய் எவ்வளோ பாய் சொல்லியிருக்கா?
ஏய் கித்தனா 20 बस सर, कितना पूछा अभी तक, कितना पूछा है? 20 20,000 வரைக்கும் கேட்டிருக்காங்களாம். 20 பட் 4,000 சோபிஸ் ஹஜார் 24,000க்கு சொல்லியிருக்காரு பாய். வளர்ப்பு கன்று தாங்க, ஒரு ஜோடி நிற்கிது.
கையே வைக்க மாட்டேன். கையே
எவ்வளோ சொல்கிற தலைவரே?
65 சொல்லிக்கிறேன் தலைவரே.
போதுமா?
போதும் போதும், அவ்வளோவே போதும்.
சரி சரி, 65 சொல்லிட்டு இருக்காரா?
65 தான், ஏ போதும்.
அதுவே போதும் அப்படிங்கிறார். கண்ணுக்குட்டிங்க 65,000 ரூபா சொல்லிட்டு இருக்காரு ரேட்டு.
ரெண்டு பல்லு.
பெரியவர் எங்க பாரு,
ஓ ஓ ஓ.
தமிழ்நாட்டிலே தான் ஃபர்ஸ்ட் ஜதை, அருமையான ஜதைன்னு.